ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
பிள்ளையே, இன்று உன் தாயானவள் உனக்கு ஒரு எச்சரிக்கையான பதிவினை கொண்டு வந்திருக்கின்றேன். வரும் ஆகஸ்ட் இருபதுக்குள் ஒரு பெண்ணால் உனக்கு ஆபத்து வரப்போகின்றது. யார் அந்த பெண் என்று உன் தாயானவள் உனக்கு சொல்கிறேன். கவனமாக கேட்டு அவர்களிடம் இருந்து விலகி இரு.
என் அன்பு பிள்ளையே, கணவனை இழந்த அல்லது கணவனை விட்டு பிரிந்த ஒரு பெண்ணால் உன்னுடைய வாழ்க்கையே இன்று சூனியமாகி நின்று கொண்டிருக்கின்றது. என் தங்கமே, அம்மா சொல்கின்ற விஷயம் யாரை பற்றி என்று முதலில் நான் சொல்லிவிட்டேன். இவர்கள் யார் என்பதை நீ நிச்சயமாக அறிவாய். என் தங்கமே, இவர்களால் உன்னுடைய வாழ்க்கையில் இன்று நடந்து கொண்டிருக்கின்ற போராட்டங்கள் உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாத போராட்டமாக இருக்கின்றது. வாழ்வா சாவா என்கின்ற மனநிலையில் என் பிள்ளை நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, அவர்கள் தங்களின் வாழ்க்கையை தொலைத்து விட்டார்கள். அதற்காக மற்றவர்களின் வாழ்க்கையை நன்றாக வாழ்வதில் அவர்களுக்கு விருப்பம் இல்லை. அதாவது தனக்கு வாழ்க்கை நன்றாக இல்லை என்றவுடன் மற்றவர்களும் நம் முன்னால் சந்தோஷமாக இருந்துவிடக் கூடாது என்று நினைக்கின்றார்கள். அவர்களினுடைய வாழ்க்கை அவர்களுக்கு கேள்விக்குறியாக நிற்கும் பொழுது அவர்கள் முன்னால் இன்னொருவர் சந்தோஷமாக இருந்தால் அதை அவர்கள் மனது ஏற்றுக்கொள்ள மறுத்து நிற்கின்றது. என் தங்கமே, இவர்களை தேடி வேறெங்கும் அலைய வேண்டாம். உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு பெண்தான். என் தங்கமே, அவர்கள் செய்ததில் பாதி தவறு பாதி சரி என்றுதான் உன் அம்மா நான் சொல்வேன். ஏனென்றால் உன் பக்கமும் சில விஷயங்களில் தவறு இருக்கின்றது. அம்மா, என் மீது என்ன தவறு? நான் அப்படி என்ன செய்தேன்? எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும். அவர்கள் வாழ்க்கை இப்படி ஆனதை நினைத்து நானும் தானே வருத்தப்பட்டேன். நீ என்னை பார்த்து நான் தவறு செய்கிறேன் என்று சொல்லிவிட்டாயே என்று என் பிள்ளை நீ நினைக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, அம்மா சொல்வதை நீ முழுமையாக கேள். நிச்சயமாக அவர்களினுடைய இந்த கோபத்திற்கும் உன் வாழ்க்கையில் பழிவாங்க வேண்டும் என்று நினைத்த அந்த எண்ணத்திற்கும் என்ன காரணம் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, பொதுவாகவே தன்னுடைய வாழ்க்கையை இழந்து நிற்கின்றவர்கள் துணை என்று பேசுவதற்கு யாரும் இல்லாதவர்களாக இருப்பார்கள். அவர்களின் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை வெளிப்படுத்த யாருமே அவர்களோடு இல்லை. அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் அவர்கள் முன்னிலையில் நீ உன்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக வாழும் பொழுது அவர்கள் மனதிற்குள் ஏக்கம் வந்து விடுகிறது. நாம் இதுபோல சந்தோஷமாக தானே வாழ்ந்தோம், இப்பொழுது அந்த வாழ்க்கை நமக்கு இல்லாமல் போய்விட்டதே, நமக்கு இந்த விஷயங்களை எல்லாம் இவர்கள் ஞாபகப்படுத்தாமல் இருக்கலாமே என்றுதான் அவர்கள் நினைக்கின்றார்கள். காலத்தினுடைய கட்டாயம் அவர்களினுடைய வாழ்க்கை இப்பொழுது இந்த சூழ்நிலையில் இருக்கிறது. ஆனாலும் அவர்கள் முன்னால் நீ சந்தோஷமாக இருப்பதை வெளிக்காட்டி கொள்வது அவர்களின் மனதை வேதனைப்படுத்துகிறது என்றால் அதை நீ செய்யாமல் இருக்க வேண்டும் அல்லவா? என் தங்கமே, பொதுவாக கணவன் மனைவிக்கு இடையில் இருக்கின்ற அந்யோன்யம் நான்கு சுவற்றுக்குள் நடுவில் இருந்தால் மிகவும் உத்தமம். வெளியில் சென்று அதை காண்பிக்க வேண்டும், அன்பை நிரூபிக்க வேண்டும் என்ற அவசியம் யாருக்கும் இல்லை. அதே நேரத்தில் இது போன்று ஒருவரினுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக நிற்கும் பொழுது அவர்கள் முன்னால் நின்று கொண்டு நீ சந்தோஷமாக இருப்பதை உணர்த்தினால் அவர்களை அது காயப்படுத்துவது மட்டுமல்லாமல் அவர்களின் மனதிற்குள் அது நிச்சயமாக பழிவாங்குகின்ற தன்மையை உருவாக்கி கொடுக்கும். ஏன் உனக்கு இது புரியவில்லை என் தங்கமே? இன்னொரு விஷயத்தை பார்த்தால் அவர்கள் நினைக்கலாம், நம் வாழ்க்கைதான் இப்படி ஆகிவிட்டது, அவர்களாவது சந்தோஷமாக இருக்கட்டும் என்று பெருந்தன்மையோடு அவர்கள் நினைக்கலாம். ஆனால் அந்த பெருந்தன்மை அவர்களிடத்தில் இல்லை என்றால் குற்றம் உன்மீதும் திரும்பிவிடும் அல்லவா? நீ இந்த வாழ்க்கையை எப்படி வாழ்கிறாய், நீ என்னவெல்லாம் செய்கிறாய் என்பதை கண்காணிப்பதே அவர்களின் வேலையாக மாறிவிட்டது. அது மட்டுமல்லாமல் எங்கு செல்கிறாய், என்னவெல்லாம் செய்கிறாய் என்று எப்பொழுதும் உன்னை பற்றியே அவர்கள் சிந்தனை செய்து கொண்டு இருக்கின்றார்கள். அதோடு அவர்கள் நிறுத்தி விடுவது கிடையாது. நீ என்ன செய்கிறாய், நீ இப்பொழுது என்னவெல்லாம் செய்து கொண்டிருக்கிறாய் என்பதை பார்த்து உன்னை பற்றி மற்றவர்களிடம் குறை சொல்வதையே அவர்கள் ஒரு வேலையாக வைத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் நேரத்தை பெரிதாக செலவிட்டு அவர்கள் உனக்காக அதனை பேசி வருகின்றார்கள். என் குழந்தையே, இவை எல்லாவற்றிற்கும் அடிப்படை காரணம் என்ன தெரியுமா? கணவனை இழந்த அவர்களுக்கு நீ உறுதுணையாக நல்ல நட்பாக இருந்திருப்பாயானால் அல்லது நல்ல ஆறுதலாக இருந்திருப்பாயானால் இத்தனை பிரச்சனைகள் உன் வாழ்க்கைக்கு வந்திருக்காது. நீயோ அவர்களை ஒரு உறவாக மட்டும்தான் பார்த்தாயே தவிர ஒருபோதும் உனக்கு ஒரு நட்பாகவோ ஆறுதலை கொடுக்கின்ற ஒரு உறவாகவோ நீ பார்க்கவில்லை. அப்படி இருந்ததுதான் இன்று உன் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கின்ற இத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் சில நல்ல விஷயங்கள் நடப்பதற்கு இவர்களே காரணமாகவும் இருந்திருக்கின்றார்கள்.
ஆரம்பத்தில் உன்னுடைய வாழ்க்கையை நினைத்து நீ மிகப்பெரிய துன்பத்தில் இருந்திருக்கிறாய். அப்பொழுதெல்லாம் அவர்கள்தான் உனக்கு உறுதுணையாக இருந்திருக்கிறார்கள். ஆனால் இன்று அவர்களின் வாழ்க்கை தலைகீழாக மாறிய பொழுது அவர்களுக்கு என்ன செய்வது என்று தோன்றவில்லை. மனதளவில் பாதிக்கப்பட்டதனாலே என்னவோ உன்னுடைய சந்தோஷத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவர்கள் இந்த வாழ்க்கையை இப்பொழுதே முடித்து கொள்ளலாம் என்று நினைத்த காலமும் ஒரு நாள் உண்டு. ஆனால் அவற்றையெல்லாம் இப்பொழுது தாண்டி வந்து எப்படியேனும் நாம் வாழ வேண்டும் என்று நினைத்து கொண்டு அப்படி ஒரு மனநிலையில் இருக்கும் பொழுது என் தங்கமே, உன்னால் முடிந்த அளவிற்கு ஆறுதலை தான் அவர்களுக்கு நீ கொடுக்க வேண்டுமே தவிர ஒருபோதும் அவர்களின் மனதில் காயங்களை ஏற்படுத்தும் விதமாக நீ நடந்து கொள்ளக்கூடாது. அதற்காக அம்மா உன் துணையோடு உன்னை சந்தோஷமாக இருக்கக்கூடாது, அவர்களிடம் நேரத்தை செலவழிக்க கூடாது என்று நான் சொல்லவில்லை. அவர்கள் இருக்கின்ற இடத்தில் எந்த விதமான அந்யோன்யத்தையும் காட்ட வேண்டாம் என்றுதான் சொல்கின்றேன். அம்மா சொல்லியது உனக்கு வேடிக்கையாக இருக்காமல் உன் கண்களை மூடி ஒரு முறை நீ சிந்தித்து பார். இப்பொழுது அவர்கள் இருக்கின்ற இடத்தில் நீ இருக்கின்றாய், நீ இருக்கின்ற இடத்தில் அவர்கள் இருக்கிறார்கள் என்றால் ஒரு நிமிடம் சிந்தித்து பார். யாரும் இல்லாத ஒரு மனநிலை சுற்றி நம்மோடு இருந்த உறவுகள் எல்லாம் இல்லாமல் சென்று தனி காட்டில் தவிக்க விட்டது போன்ற ஒரு உணர்வு. இப்படி இருக்கும் பொழுது அவர்களுக்கு அதிகமான வேதனை நிச்சயமாக ஏற்படும். அதற்கு நாம் ஆறுதலாக மட்டும்தான் இருக்க வேண்டும். அந்த ஆறுதல் அவர்களுக்கு கிடைக்கவில்லை என்றால் அவர்களினுடைய எண்ணங்கள் மற்றவர்கள் மீது வெறுப்பாக திரும்பத்தானே செய்யும். நம் மீது யாரெல்லாம் அக்கறை காட்டுகிறார்கள் என்பதை தேடி தேடி அவர்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் அவர்களின் மனதிற்கு நாம் நிம்மதியை தரும் விதமாக நம்முடைய செயல்கள் இருக்க வேண்டுமே தவிர ஒருபோதும் அவர்களினுடைய மனதிற்கு வேதனை தருவது போல நம்முடைய செயல்கள் இருந்துவிடக் கூடாது என்று என் பிள்ளை நீ நினைக்க வேண்டும். என் தங்கமே, ஒரு பக்கம் அவர்களிடத்தில் இத்தனை நியாயங்கள் இருந்தாலும் என் பிள்ளையே, வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய சந்தோஷமே நம்முடைய துணையோடு இருக்கின்ற அந்த சந்தோஷம்தானே. அதிகபட்சமாக நேரம் கிடைக்காவிட்டாலும் கிடைக்கின்ற நேரத்தில் சந்தோஷமாக சிரித்து பேசி மகிழ்வடைவதை கூட அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருப்பது எந்த அளவிற்கு அவர்களின் மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை உனக்கு உணர்த்தி காட்டுகிறது.
எல்லா சூழ்நிலைகளிலும் இந்த வாழ்க்கையை எப்படியேனும் கடந்து வந்துவிட வேண்டும் என்றுதான் நீயும் போராடி கொண்டிருக்கின்றாய். எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையை விட்டு சென்று விடலாம் என்று நினைத்திருக்கிறாய். அவர்களின் வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டது என்பதற்காக நம்முடைய வாழ்க்கையையும் நாம் தொலைத்துவிட வேண்டும் என்றல்லவா அவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள் என்று என் பிள்ளை நீ வேதனைப்படுகிறாய். இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி இல்லத்திற்குள் நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி விட்டார்கள். அதனால் என் பிள்ளை உன்னுடைய மனது படுகின்ற பாடு என்னவென்பதையும் உன் அம்மாவால் புரிந்து கொள்ள முடிகின்றது. என் தங்கமே, இது நாள் வரையிலும் அவர்களின் எண்ணங்கள் கெட்ட எண்ணங்களாகவே இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் என் தங்கமே, அவர்களை மாற்றக்கூடியது என்பது எளிதான விஷயம் அல்ல. ஆனால் உன்னை நிச்சயமாக உன்னால் மாற்ற முடியும். அப்படியானால் நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? எப்பொழுதுமே அவர்களுக்கு ஒரு ஆறுதலாக நீ இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் நீ அவர்களுக்கு கை கொடுப்பாய் என்ற நம்பிக்கை அவர்களுக்குள் நீ கொடுக்க வேண்டும். அப்படி அந்த நம்பிக்கையை நீ கொடுக்கும் பொழுது அவர்கள் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். எந்த சூழ்நிலையிலும் துணையில்லை என்கின்ற ஏக்கமே அவர்களுக்குள் வராமல் மாறிவிடும். இந்த ஒரு மனநிலையை மட்டும் நீ அவர்களுக்கு கொடுப்பாயானால் அவர்கள் உன்னுடைய சந்தோஷத்தை கண்டு ஒரு நாளும் கோபமடைய மாட்டார்கள். நமக்கு தான் இந்த நிலைமை, அவர்களாவது சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று மனதார அவர்களே நினைப்பார்கள். அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையை உன் வாழ்க்கையில் உனக்கு வர வேண்டும் என்றால் அது உன்னுடைய கையில் தான் இருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இப்படிப்பட்டவர்கள் உன்னை சுற்றி இருக்கின்றார்கள் என்றால் நீ அவர்களுக்கு ஆறுதலாகவும் அரவணைப்பாகவும் இருந்து உன்னுடைய அன்பை நீ அவர்களுக்கு கொடுத்தால் போதும். உன் குடும்பத்தில் இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளையும் சரி செய்து விடும். என் அன்பு குழந்தைக்கு இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக இருந்து கொண்டே இருக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும்.
என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.